மகாபெரியவாச்சரணம். மதுரை மீனாட்சி அம்மன், மீனாட்சி அம்மனுடைய சித்திரை திருவிழா. அந்த சித்திரை திருவிழா அன்னைக்கு அந்த உற்சவ மூர்த்தி அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிந்து இருக்கக்கூடிய தங்க பாதுகை, அதை பார்க்கும் பொழுதே எல்லாருக்கும் மெய்சில் இருக்கும். ஏன் அப்படின்னா அதற்கு அவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் அதில் ஒளிஞ்சிருக்குங்க. அதை கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா நம்மளுக்கு எல்லாருக்குமே அவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். ஏன் அப்படின்னா அன்னைக்கு பதினேழாம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய கலெக்டரா இருந்த ரோஸ் பீட்டர் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காரு. அப்ப எப்பன்னா அந்த பிரிட்டிஷ் கலெக்டர் ரோஸ் பீட்டர் வந்து மதுரைக்கு கலெக்டரா அப்பாயிண்ட் ஆறாருங்க. அவர் வந்த உடனே என்ன பண்றாரு அப்படின்னா நிறைய மக்களுடைய அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிறார். சரியா? இப்ப ரோஸ் பீட்டர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மீனாட்சி அம்மன் டெம்பிள் இருக்கு இல்லையா, இந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எப்பவும் டெய்லி வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய, ஏன் அப்படின்னா அந்த கோயில் எங்க இருக்குன்னா அவருடைய வீட்டுக்கும் அவருடைய ஆஃபீஸுக்கும் மத்தியில இருக்கு. இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அவர் எப்படி போவார்? டெய்லி குதிரையில தான் போவார். அப்ப குதிரையில போகும் பொழுது இந்த கோயிலை கடந்து தானே போகணும். அப்படி கடந்து போகும் பொழுது அவர் தன்னையும் அறியாமல் ஒரு செயல் செய்கிறார். அதாவது அங்க நின்று அந்த கடவுளை கும்பிடலை, எதுவும் செய்யல. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அம்மனை வணங்கிவிட்டு செல்வது போல் அவர் என்ன சொல்வாராம், அங்கே அந்த கோயிலை கடந்து செல்லும் பொழுது தன்னுடைய தொப்பியையும் தன்னுடைய கால் அணிகளையும் கழட்டிவிட்டு வெறும் பாதத்தில் நடந்து செல்லுவாராம். ஸோ இதன் மூலமாக அந்த கடவுளுக்கு தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துகிறார். சரியா? இப்படியே போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் மிகவும் கடுமையான மழை பெய்கிறது. தூங்கிட்டு இருக்காரு. அப்ப தூங்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு கொலுசு சத்தம் அவருக்கு வந்து கேட்டு, என்ன இந்த நேரத்துல கொலுசு சத்தம் கேக்குது அப்படின்னு பாக்குறாரு. அந்த நேரத்துல ஆடை ஆபரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகாக அணிந்து கொண்டு ஒரு சிறிய குழந்தை அங்க நின்னுட்டு இருக்கு. அந்த குழந்தை என்ன சொல்லுதான், பீட்டர் சீக்கிரம் வெளியே வா அப்படின்னு சொல்லுதான். இவருக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் அதற்கு கட்டுப்பட்டு அந்த குழந்தையோடு வெளியே வருகிறாரு. எங்க அந்த மழையில ஓடி வர்றாரு. அந்த ஓடி வந்ததுக்கு அப்புறம் பாக்குறாரு, அவருடைய வீடே அப்படியே அழிந்து விடுகிறது. சில நிமிடங்கள், அந்த சில நொடிகளில் நடந்த இந்த விஷயத்தை பார்த்துட்டு அப்படியே அவருக்கு வந்து அதிர்ச்சி ஆகுது. எப்படி இந்த குழந்தைக்கு தெரிந்தது, தன்னை எப்படி அழைத்து வந்தாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்ப அவர் கண்ணில் பட்ட ஒரே ஒரு காட்சி, அந்த குழந்தை காலில் எந்த ஒரு பாதுகையும் அணியாமல் நடந்து வந்திருக்கிறார், அந்த கொலுசு மட்டும்தான் போட்டிருக்கிறார் அப்படின்னு. சரி, எங்க அந்த பொண்ணுன்னு பார்த்தா கடைசி அந்த பொண்ணு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் சென்றதை பார்த்து விடுகிறார். அவருக்கு என்ன நம்பிக்கை வந்துச்சு, அந்த தாய் மீனாட்சி தான் நம்மை காப்பாற்றி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை காலில் பாதுகை இல்லாமல் வந்ததே, அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகை செய்ய வேண்டும் என்று தங்கத்தில் பாதுகை செய்து கொடுத்தார்.
அதுல பீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெயர் கூட பொறிச்சிருக்காங்க. அப்ப இன்னைக்கும் அந்த பாதுகை அணியப்படுகிறது. இன்னைக்கும் அதுக்கு என்ன பெயர் சொல்றாங்க அப்படின்னா பீட்டர் பாதுகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி அந்த உற்சவ மூர்த்திக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாதுகை இன்றும் மீனாட்சி அணிந்து கொண்டுதான் உற்சவ மூர்த்தியாக வெளியே வருகிறார் மகாபெரியவாச்சார்.